வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் puthujugam பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம். puthujugam எவருக்கும் பணியாது, puthujugam தமிழரின் ஊடகம், puthujugam தமிழர் தேசிய ஊடகம். இனி puthujugam எழுதிடும் புதிய யுகம்.
puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீதியும் நேர்மையும் தவறாத வீரமும் குறையாத தமிழ் மன்னன் ஆண்ட ஒரு பாரம்பரிய தமிழர்களுடைய கோட்டை Anuradhapura த்தில் தான் நிற்கிறோம். ஏனென்று சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், 1990ஆம் ஆண்டுகளில் அதுக்கு முன்னரே வந்து இங்கே செறிவாக வாழ்ந்த தமிழர்களுடைய கிராமங்கள் பல இருந்திருக்கிறது. அதுலேயும் எருக்கலங்காடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பழந்தமிழர் கிராமம் காணாமல் போயிருக்கிறது 1990ஆம் ஆண்டுகள். இந்த காணாமல் போன இந்த எருக்கலங்காடு எங்க இருக்கு, அங்க இருந்த மக்கள் இப்ப எங்க இருக்கணும், அவை என்ன செய்யணும், அவைக்கு என்ன நடந்தது? அங்க ஒரு ஆலயம் இருந்திருக்கிறது. அங்க மிக மக்கள் மிக செறிவாக வாழ்ந்த தமிழர்கள் அவர்கள் எங்கே போனார்கள்? இந்த ஒரு தேடல் எங்கள்கிட்ட இருந்தது. அந்த தேடலின் பயனாகத்தான் நாங்கள் இப்ப Anuradhapura த்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போக போகிறோம். இதில் நாங்கள் அறிஞ்ச தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பழந்தமிழர் கிராமம் எருக்கலங்காடு இப்போ அதனுடைய பேர் சந்த இருசாய என்ற பேரில் இப்போ இருக்குது. அங்கே இருக்கிறது இப்போ ஒரு விகாரை இருக்குது, இராணுவம் இருக்குது. அப்போ அங்கே இருந்த மக்கள் எங்கே? இதுதான் எங்களுடைய கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த இடம்தான் அந்த இடங்களை சூழ்ந்த ஒரு பகுதி. இங்கே இருக்கிற வயல் நிலங்கள் அனைத்துமே இன்னொரு காலத்தில் தமிழர்களுடைய வயல் நிலங்களாக இருந்த இடங்கள் இப்போ எல்லாமே மாறிட்டு, அது கனகாலம் சென்றுட்டுது. அது கனகாலங்கள் அந்த எங்களுடைய தமிழர்களிடமிருந்து அது கைமாறிவிட்டது. ஆனால் இப்போ அந்த மண்ணில் இருந்த மக்கள் எங்கே இருக்கணும்? உண்மையிலேயே Anuradhapura த்தில் தமிழர்கள் இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கிறது என்றதை நாங்கள் ஆராய வழிக்கிடைக்குள்ளதான் எங்களுக்கு கிடைச்ச தகவல்லாம் இந்த பழந்தமிழர் கிராமம் எருக்கலங்காடு. இந்த எருக்கலங்காடு இப்போ இல்லை, அது இப்போ எப்படி மாறி இருக்குது, என்ன மாதிரி மாறி இருக்கு, அந்த என்ன பேர்ல இப்போ இருக்குது, அவைக்கு என்ன நடந்தது, அவை ஏன் அந்த இடத்துல இருந்து காணாமல் போயிருக்கணும், அது இப்போ எங்கே போயிருக்கணும், இப்படியான பல கேள்விகள் எங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குற இந்த இடங்கள் எல்லாமே, இந்த அனுராதபுரத்தில் நாங்கள் பார்க்குற இந்த இடங்கள் எல்லாமே ஒரு புராதன சின்னங்கள் நிறைந்த இடம். குறிப்பாக யுனெஸ்கோவால் வந்து இது தொல்லியல் நிறைந்த இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது ஐநாவினுடைய யுனெஸ்கோவால். அப்படி பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்துல எந்த ஒரு இந்து ஆலயங்களும் குறிப்பிடப்படவில்லை. இது பௌத்தத்தினுடைய இடமாக, தொல்லியல் இடமாக யுனெஸ்கோ பிரகடனப்படுத்தியிருக்கிறது. ஆக எல்லாளன் ஆண்ட காலப்பகுதிகளில் இருந்த சைவ கோயில்களுக்கு என்ன நடந்தது என்பது கூட தெரியாத நிலை. அதை பற்றி ஆய்வு செய்கிற ஆய்வாளர்களும் மிக குறைவாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு நாங்கள் நெருங்கிட்டோம். எங்களுக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில் நாங்கள் அந்த மக்களை சந்திக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அவை இப்போ எப்படி இருக்கணும்ன்ற பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால், தேவ நம்பிய திச மகாவித்தியாலயம் எல்லாளன் ஆண்ட மண்ணில் என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு தெரியும். யார் இந்த தேவநம்பிய தீசன்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த தேவநம்பிய தீசன் மகாவித்தியாலயம்தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் படிக்கிற ஒரு பாடசாலை. இதுக்கு இருக்கிற இந்த குறுகிய பாதையால் போகைக்குள்ள நாங்கள் அங்கே எங்களுடைய தமிழ் மக்களுடைய இடத்துக்கு போகலாம் என்கிற ஒரு தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் அவைய நேராக போய் சந்தித்து அவையினுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்கள் அந்த மண்ணில் இருந்து ஏன் வெளியேறினீங்கன்ற பல தகவல்களையும் நாங்கள் கேட்டறிய போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த செய்திகளை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளணும். இது எல்லாருக்கும் போய் சேரணும். அவர்களோட நாங்கள் மாவட்டங்கள் மாகாணங்கள் பிரியாமல் அவர்களோடு கைகோர்த்து நாங்கள் எல்லோரும் ஒன்றாக பயணிக்கணும்ன்றதும் இதுதான் நாங்கள் தேடி வந்த எருக்கலங்காடு மக்கள் வாழ்கிற இடம். இப்போ இதில் பேர் தேவ நம்பிய தீசபுரம். தேவநம்பிய தீசபுரம், அதாவது தேவநம்பிய தீசன் மன்னனுடைய காலத்தில் மன்னனுடைய பெயரில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது அமைச்சு கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இங்கே விசாரித்த அளவில் பிரேமதாசா வந்து இந்த வீட்டு திட்டம் கொடுத்து இங்கே அமைச்சிருக்கிற. இங்கே ஒரு ஆலயம் நந்திக்கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. இதுதான் அனுராதபுரம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ள போய் நாங்கள் இங்கே இவையோட கதைச்சு என்ன நடக்குது, என்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறை வேற இருக்குதுன்றதை கேட்போம். குறிப்பாக ஆலய நிர்வாகத்தை சேர்ந்த 2 பேரை நாங்கள் அணுகி இருக்கிறோம். அவையோடையும் நாங்கள் கதைச்சு இந்த பகுதி மக்களுடைய இது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். அந்த ஆலயம் அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அது தொல்லியல் நிறைந்த இடமாக பௌத்தம் புனித பூமியாக அந்த பகுதி முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அந்த மக்களும் அவர்களோடு அவர்கள் வணங்கிய அந்த ஆலயமும் அகற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை தான் இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கணும், வச்சு வணங்கி வரினோம். இங்கே ஒரு ஆலயம் ஒன்று அமைக்கிறதுக்கு அவைக்கு மிகுந்த பேரிடர் ஒன்று இருக்குது. அது என்ன, அது எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்றதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் மக்கள் கைகோர்த்தால் இந்த தடைகள் எல்லாத்தையும் நீக்கி அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது எங்களுடைய பல நூறு வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நாங்கள் கை கொடுக்க வேண்டியது கட்டாயம். வாங்க, இந்த மக்களோட கதைச்சு என்ன விஷயம் இருக்குன்றதை நாங்கள் பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் கேள்விப்பட்டது Anuradhapura த்தில் நிறைய தமிழ் கிராமம் இருக்குது. அதுவும் பழைய தமிழ் கிராமம், எல்லா மன்னன் காலத்தில இருந்து தமிழ் கிராமங்கள் இருக்குது என்று கேள்விப்பட்டு பிறகு தேட வழிக்கிறதுக்கு ஒரே ஒரு வீடியோ ஒன்று கிடைக்குது எங்களுக்கு சமூக வலைத்தளத்தில்.
ஆ
இப்படி ஒரு கிராமம் இருக்குன்றத வீடியோ கிடைக்குது.
ம் ம்
மிச்சம் ஒன்றும் காண கிடைக்கிறது. பழைய பதிவில் கிடக்கு, ஆனால் இப்போ காண கிடைக்கிது.
சரி.
சரி என்னோடு இந்த பேர் கிடைச்சபடியா இங்கே வரணும்னு சொல்லி தேடி இங்கே வந்திருக்கிறோம். இப்போ எங்களோட கோயில் இப்போ இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க.
ஓ,
இந்த கோயில்ற காலத்தை சொல்ல முடியுமா?
இந்த கோயில் வந்து 150 வருஷத்துக்கு முன்னால் இருந்த கோயில். எல்லாம் தமிழாக்கள் இருந்தாங்க. தமிழா அந்த ஊர்லேயே எல்லாம் தமிழ், அதிகமான தமிழ், குருநகல் சந்தின்னு சொல்லுவாங்க.
குருநாகல் சந்தி,
அப்போ அந்த இருந்த காலத்தில் இனி பிரேமதாச இருந்த காலத்தில் அந்த அந்த இதை புனித நகரம் மாற்றுறேன்னு சொல்லி அங்கே உள்ள மக்களெல்லாம் புது குடியேற்றம் கொடுத்து இங்கே கொண்டாந்து வச்சாங்க.
புது குடியேற்றம்
அதில் தான் நாங்கள் இந்த கோயிலையும் கொண்டு வந்தோம். கோயிலை கொண்டாந்து 1992 93 காலங்களில்
இப்போ இந்த கிராமத்துக்கு எவ்வளோ பேர் இருக்கிறீங்க? இந்த கிராமத்துல பேர் தேவநம்பிய என்ன
தேவா நம்பிய திசை
தேவா நம்பிக்கை சப்போர்ட்
இதுக்கு எவ்வளோ பேர் தமிழாக்கள் இருக்கிறீங்க?
ஒரு 500 பேருக்கு மேலே தான் இருப்பாங்க.
இல்லை, மொத்தமாக ஒரு 960 70 கிட்ட இருக்கும்.
இருக்கா. கோயிலை புனரமைக்க இப்போ எங்களுக்கு பொருள் ரீதியாகவோ நிதி ரீதியாகவோ கொடுத்தா நாங்கள் அந்த வேலை திட்டங்களை இப்போ செஞ்சுக்கிட்டு போகிறோம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டுக்கு பிறகு நிறையா வேலை திட்டங்களை செஞ்சிட்டோம். 2025இல் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டு, அதுக்கு முன்னுக்கு 2017ஆம் ஆண்டு பாலஸ்தாபனம் பண்ணப்பட்டது அம்பாள். அவங்க இன்றைக்கி தான் இவ்வளோ காலம் இருக்கிறாங்க. இப்போ 2025 ஆயிட்டு கிட்டத்தட்ட 9 வருஷம் பாலஸ்தாபனத்தில் தான் அம்பாள் இருக்காங்க.
இந்த அம்பாள் தோற்றம் பெற்று எத்தனை எவ்வளோ காலம் இருக்கு?
இவங்க ரொம்ப பழமை வாய்ந்தவங்க
150.
150 வருஷத்துக்கு மேலே
150 வருடங்களுக்கு முந்தின அம்பாள் தான் இப்போ இருக்க வச்சிருக்கிறீங்க.
அம்பாள். ஓ
அதாவது அப்படியே பூட்டி வழிபாட்டிருக்கேன், பூசை நடக்கும்.
இல்லை இல்லை, இப்போ
பூசை
இது இப்போ எவ்வளோ காலமாக இந்த கோயில் வேலை
இப்போ கோயில் வேலை 2024க்கு பிறகு தான் நாங்கள் ஆரம்பித்தோம்.
தொடங்கி உங்களுக்கு எவ்வளோ உதவி தேவை என்று எதிர்பார்க்குறீங்க இந்த கோயில் வேலையை முடிக்கிறது?
எங்களோட கோயில் வந்து நேரத்தோட நாங்கள் கொடுத்த எஸ்டிமேட் படி 80 லட்சத்துக்கு மாதிரி வேலை திட்டங்கள் இருந்தது. அதில் நாங்கள் குறிப்பிட்ட அளவு வேலை திட்டங்களை செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இன்னும் வேலை திட்டங்கள் இருக்குது செய்கிறதுக்கு. பிரியங்கரா தேவி இது கட்டை இருக்குது. வசந்த மண்டபம் வந்தால் பாருங்கள், அதை கொஞ்சம் அப்படி எடுத்துட்டீங்கன்னா அது விளங்கும் உங்களுக்கு. அந்த வசந்த மண்டபம் கட்டை இருக்குது. வசந்த மண்டபம் கட்டி முடிஞ்சு எங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னா பெரிய ஒரு செலவு ஒன்று அதுக்கு தேவைப்படும். அந்த வேலை திட்டங்கள் இருக்குது.
எவ்வளோ மட்டும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கும்பாபிஷேகம் சொல்கிறது
மொத்தமாக உங்களோட கோயிலை புனரமைக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்?
கிட்டத்தட்ட எப்படியுமே கோயில் வளாகம் ஃபுல்லாக மதிலால் கட்டை இருக்குது. அதெல்லாம் கட்டி முடிச்சு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60-70 மாதிரி முடியலாம்.
வசந்த மண்டபம் என்ன இது கட்டி குறையா இருக்கு.
இதுதான் வசந்தம்.
எத்தனை வருஷம் இது குறையா இருக்கு?
நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2000
15
17
அந்த மாதிரி காலத்தில்.
கட்டி இது இந்த பிள்ளையார் வச்சுக்கிறீங்களா?
இது பிரித்தியங்கராட இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கோபுரம் ஒன்று கட்டணும்.
என்ன கோயில் இது?
பிரித்தியங்கரா தேவி அம்பாள்ட, பிரித்தியங்கரா தேவி அம்பாள்ட ஸ்லப் ஒன்று போட்டு ஒரு கோபுரம் கட்டணும். இங்கே வடிவர்க்கம் பிரித்தியங்கரா தேவி.
ஸ்ரீ பிரத்யங்கார இது அந்த இடத்துல முதல் இருந்தா இந்த இதுவா?
ம்
இதுதான் பார்க்குறீங்களா? சரியா?
ம் இந்த இப்படி இது
இதெல்லாம் புனரமைப்பு நீங்கள் செய்யணும்.
இந்த பக்கம் தான் அப்படி கட்டை இருக்குது.
அதே
வேலி மதில் கட்டணும்.
வேலியெல்லாம்
அப்படியே கோயில் இதை பார்ப்போம். ஏன்னா
மடப்பள்ளி கட்டை இருக்குது, அறநெறி அதெல்லாம் அது
என்ன சத்தம் கேட்குது? கட்டிருக்கு.
புனரமைத்தது. ஓ, இதுதான் அந்த புனரமை முடியல.
ஆனால் இன்னும் இதில் வேலைகள் முடியலையே. நான் இதுக்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காசு இருக்குமென்றால் நீங்கள் அந்த வேலையை
ம் இந்த பக்கம் மதில்கள் அப்படியே கட்டை இருக்குது.
இருந்தாலே என்ன
ம்
நல்ல அழகாக கட்டிக்கிறீங்க.
ம்
அந்த வேலையை முடித்து தொடங்கினீங்கன்னா உண்மையில சந்தோஷமா இருக்கும். நாங்கள் அடுத்த முறை வரைக்க உங்களை நாங்கள்
ம் எங்கன்னா அந்த டெலிஃபோன் நம்பரையும் பேங்க் நம்பரையும் போட்டுக்கோங்க. கோயில் கார்டு இல்லை, கார்டு இல்லை, லெட்டர் ஹெட் இருக்குது, அதில் காணும்.
உங்கள்கிட்ட இது இருக்கே கார்டு ஏதாவது விசிட்டிங் கார்டு கோயிலுக்கு
லெட்டர் ஹெட் தான் அனுப்பி விட்றேன்.
எனக்கு நம்பர் தரேன்.
ம் ம்
அந்த அன்னைகிட்ட இருக்குல்ல நம்பர், உங்கள்கிட்ட தரேன். நீங்கள் சேவ் பண்ணி எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் வரைக்கும் அனுப்புங்க அண்ணே.
ம் போடும்.
இதெல்லாம் கதவுகள் போடணும் என்ன.
கதவு 5 கதவு, 5 கதவு போல போடு.
இந்த ஆலயம் புனரமைச்சு கொடுக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
இந்த இதுக்கெல்லாம் இது அடிக்கணும். இந்த பாருங்க, இதுக்கெல்லாம் அரைவாசி இது
அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட மக்கள் இந்த ஆலயத்தை இவ்வளவு காலமாக புனரமைக்க முடியாமல் இருக்கணும்.
கம்பி வேலை. ஓ.
இதில் 2 நம்பர் போட்டிருக்கிறோம். அந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர் அவைண்ட அந்த கோயில் காட்டும் இதில் போட்டிருக்கிறோம். அதில் இருக்கிற நம்பரை தான் நாங்கள் இதில் போட்டிருக்கிறோம். உங்களை தொடர்பு கொள்றதுக்கு சுகமாக இருக்கிறதுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் அந்த ஆலய நிர்வாகத்தோட தொடர்பு கொண்டு அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக் கொடுக்கணும்ன்றதை கேட்டுக்கொண்டு, Anuradhapura, எல்லாளன் இந்த 2 பேரை கேட்டோன்னு எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு ஞாபகம் வாருகின்ற பல விடயங்கள் இருக்கிறது. அது என்ன என்பது உங்களுக்கும் தெரியும். காலங்கள் எத்தனை கடந்தாலும் அந்த ஞாபகங்கள் எங்களுடைய மனங்களில் இருக்கும். நாங்கள் மாகாண, மாவட்ட, பிரதேச வேறுபாடுகளை தாண்டி இந்த மக்களுக்கு கை கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை நீங்க பார்த்திராத மிக தொன்மையான மிக மிக பழமையான ஒரு எங்களுடைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் அடுத்து வரும் காணொலியை வர இருக்கிறது. அதற்கிடையில் எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காணொலியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.